கண்ணே இல்லாதவளுக்கு பேர் கண்மணி விஷயத்த சொல்லு வேலை நிறைய இருக்கு ஒரு குருடா இருந்தாலும் பரவாயில்லன்னு இறக்கப்பட்டு இத கட்டிக்கிறேன்னு சொல்றான் ஒரு புண்ணியமான கல்யாண செலவு அவ்வளவுதான உங்க வீட்டுல நான் இவ்வளவு காலமா தோட்டக்காரனா இருக்கிறத நினைச்சு ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா காலம் பூரா என்ன மறக்க மாட்டேன் ஆமாங்க ஒரு ரெண்டாயிரம் போதுங்க ரெண்டாயிரம் போதுமா சரிடா ஜம்பு அப்போ

கண்ண மணல் விழுந்துச்சு அதுதான் பழந்த எடுத்துட்டு போய் விளையாடு போய் விளையாடு போமா காதலி பேர் பண்ணிக்கிறியா காந்திரிப்பா

அங்க என்னயா கூட்டம் ஒண்ணு இல்லீங்க ஒரு குழந்தை தண்ணியில விழுந்துருக்கு சாதாரணமா சொல்லிட்டு போறீங்க

நீங்க யாரையும் ஊர்வலம் நடத்த போறீங்க பாராட்டு விழா நடத்துறது அதே சமயத்துல காப்பாத்துற புண்ணியவாளையும் கண்டுபிடிக்க முயற்சி செய்யுங்க வார்த்தைல நன்றிய சொல்லுவோம் பார்வை கூட இல்லையா ஒரு வயசு பொண்ணு தனியா இருக்கதே டேர் அதுல இது வேறையா பாட்டிய பாருங்க என்னத்த பாக்குறது இனி தூக்க வேண்டியதுதான் பாட்டி செத்து போயிட்டாங்க பாரு மனுஷன் என்னைக்கு பிச்சை எடுக்கிறதுன்னு கை நீட்டினானோ அந்த செத்தான் ஏய் ஏன் அழுவது நீ அனாவசியமா பாட்டி

சட சடடா சடடா அதான் சூடா என்னேன் சம்போ ஜாகு போர் நாளைக்கு ஒரு பேர் இல்லா கிண்டலா பண்ற இன்னாவை என் பேர் ஜாகு தான் ஆஹா ஜாகு இப்போ நாம எங்க இருக்கோம் தரமார்க்கம் முடிஞ்சாச்சு தண்ணிமார்க் ஆராமந்தா தண்ணிதான் உங்க வீடா அப்ப நீங்க ஜலமகனியா இங்க ஒரு வேப்பமரம் இருக்கு அதுல ஏல கூட அப்ப இந்த ஆத்துல இறங்கி அக்கரை சேமிட்டா நம்ம வீடு கெடிட அக்கரை சேந்தா பைபடா

தண்ணியா முழங்காத தண்ணியாச்சு ஆறு வேற அதுக்கு தண்ணியில முடிதான் தெரிஞ்சுக்கணுமா எங்க எல்லாம் இருக்கு எங்க காசு கொண்டு போன அடிப்பாரு நீ எனக்கு ஒழுங்கா வழிகாட்ட மாட்ட

அய்யோ நான் முதல்ல சூடு பட்டு போனமாட்டியா இருந்தா சொல்றேன் கொஞ்சம் கே பாரு காய போட்டு உட்காந்துட்டு நான் போய் வயதுக்கு ஏதாவது நான் இங்க இருந்துக்க நான் போய் பல வாங்கிட்டு காய போட்டு வரக்கூடாது ஆமா நான் வர சூடா என்ன இருக்கு சூடா இட்லி வடை உப்புமா என்ன பாது வலிப்பு காக்கா வரைப்பு இருக்கு உன்னை தொட்ட உன்ன பஞ்சா பறந்து போச்சு நீ யாரு இழுப்பு ஏகாம்பரத்துடைய மகன் வலிப்பு மாணிக்கம் நல்ல சுகாதாரமான பரம்பரை ஆமா இது அடிக்கடி வர எப்படி தேவைப்படும் போது வரும் அப்படின்னா காசு இல்லையங்கும் போது காக்கா வலிப்பு கஞ்சி வேணுங்கும் போது காய்ச்சல் இப்படி பலது அது இருக்கட்டும் என் பாக்கெட்ல இருந்து எடுத்தியா அந்த பையன் கொடுத்து கண்டுபிடிச்சிட்டேன் கோச்சு கூடாது அப்படி தெரியும் தொழில் இதுதானா சார்

பாட்டி மடியில தான் படுத்துவேன் எங்க பாட்டி மடியில தான் தூங்குவேன் என்னமோ எனக்கு தெரியாது பாட்டி இனியே இவர்கிட்ட விட்டுட்டு போயிட்ட பாட்டிதான் இந்த உலக ஆரவாரத்தக் கடையில் ஒரு குழந்தையால மட்டும் தான் அமைதி ஆகும். ஹே போட் என்ன விட்டுட்டேங்கேயும் போயேனானே எங்க போறது இதா

பாட்டு பாட பாட்டா என்னது பாட்டி தலைவாடி முடிக்கிற வரைக்கும் பாட்டு பாடுவாங்க ஆந்திரி பாட்டி இல்ல பாகவதர் பாட்டி போல பாடுங்க பாடுறேன் வெரி வெரி ஹாப்பி டே திஸ்

ஏன் பாரு, சொல்லு நல்ல, நல்லா அப்படிதான் நல்லா யோசனை பண்ணு எனக்கு வந்து புரியல